அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சொந்த வீடோ அல்லது நீங்கள் குடியிருப்பது வாடகை வீடோ, அது எந்த வீடாக இருந்தாலும் சரி, அது வீட்டினுடைய அளவு எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, எத்துணை மாடி உள்ள வீடாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரே ஒரு அறை இருக்கக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, எந்த வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருந்தால் தான் அந்த வீட்டில் வாழக்கூடிய மனிதர்கள் ஆனந்தமாக வாழ்வார்கள், வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்வார்கள். அப்போது ஒரு வீட்டில் தெய்வ சக்தி இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நிலைத்திருக்க ஒரு நாலு ஆலோசனை இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்கிறேன். இந்த ஆலோசனை நான்கையுமே நீங்கள் பின்பற்றி பாருங்கள். ஒரு சில மாதங்களில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ சக்தியுடைய ஆற்றலால் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ஆலோசனையை நீங்கள் கேட்டுவிட்டு உங்களுடன் வைத்து கொள்ளாமல் உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆலோசனைகளை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆலோசனைக்கு போகிறதுக்கு மேலே ஒரு தகவல். உங்கள் குடும்பத்தில் இருப்பவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கிரக தோஷங்களும் நீங்கி தோஷமான ஜாதகம் கூட யோகமான ஜாதகமாக மாற நவ கிரகங்களை வீட்டில் முறையாக வழிபாடு செய்ய வேண்டும். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? நவகிரகத்துக்கு எந்த மந்திரங்களை சொல்லி பூஜை பண்ணணும், நவகிரகங்களை எந்த நாளில் எந்த கிரகத்தை வணங்கணும் அப்படிங்கிற சூட்சமத்தை சொல்லித்தரக்கூடிய இருபத்தி ஏழு நாட்கள் நவகிரக உபாசனை வகுப்பு இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வாட்ஸ்அப் மூலமாக நடத்தப்படுகின்றது. விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நவகிரக உபாசனை வகுப்பு பற்றி விளக்கம் தருகின்றேன். முதலாவது ஆலோசனை. இந்த முதலாவது ஆலோசனை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆலோசனை. நான்கு ஆலோசனையுமே ரொம்ப முக்கியம்தான். அதில் இந்த முதலாவது ஆலோசனை ரொம்ப ரொம்ப அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது. இதுக்கும் தெய்வ சக்திக்கும் சம்பந்தம் இருக்கா சாமின்னு கூட நீங்கள் கேட்கலாம். அப்பேற்பட்ட ஆலோசனை என்ன தெரியுமா? புரிந்து கொள்ளுதல் என்ற ஒரு நிலை இருக்க வேண்டும். அதை போல கவனம் செலுத்துதல் என்ற நிலையும் இருக்கணும். புரிந்து கொள்ளுதல் அப்படின்னா என்ன? உங்கள் குடும்பத்தில் வாழக்கூடிய உறுப்பினர்கள், கணவன், மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள், இப்படி குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கொருவர் புரிந்து கொள்ளுகின்ற தன்மை இருக்கக்கூடிய வீட்டில் தான் தெய்வம் குடியிருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்காம தான் என்ன நினைக்கிறோமோ அதை மட்டும் நினச்சிக்கிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு கத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ஆபாச வார்த்தை பேசிக்கிட்டு அள வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிற வீட்டில் தெய்வம் எப்படி இருக்கும்? புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? நம்ம என்ன சொல்கிறோங்கிறத மற்றவங்க புரிஞ்சிக்கணும், மற்றவங்க சொல்கிறத நாம் புரிஞ்சிக்கணும். கவனம் செலுத்துதல் அப்படின்னா என்ன? இப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் உங்கள்கிட்ட ஒரு தகவல் பேசுகிறாங்க, ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க முதல்ல என்ன பேச வராங்க அப்படிங்கிறத கவனம் கொடுத்து நீங்கள் கேட்கணும். அவங்கள பேசவே விடாமல் நீங்களே பேசிக்கிட்டு இருந்தால் அந்த இடத்துல புரிதல் இல்லாமல் போகும். எனவே புரிதல் வேண்டும், கவனம் செலுத்துதல் வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய வீட்டில் உறவுகளுக்குள்ள நிம்மதி இருக்கும், சண்டை சச்சரவு வராது. அப்படி சண்டை சச்சரவு இல்லைன்னா தெய்வ சக்தி அதிகரிக்கும். இரண்டாவதாக, உங்கள் வீட்டில் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முடிஞ்சால் தினமும் அல்லது வாரத்தில் ஒரு மூன்று முறையோ நான்கு முறையோ மணி ஓசை எழுப்பி இறை வழிபாடு செய்யணும். தெய்வத்திற்கு நெய்வேத்தியங்கள் வைத்து மணி ஓசை எழுப்பி மணி அடித்து இறை வழிபாடு செய்யுங்க. இந்த மணி ஓசை கேட்க கேட்க தெய்வ சக்தி நிலைத்திருக்கும். மூன்றாவதாக இருக்கிற விஷயம், உங்கள் வீட்டில் தினமும் மந்திரங்கள் ஒலிக்க வேண்டும். தினமும் ஒரு பத்து நிமிடமாவது மந்திரங்கள் ஒலிக்கணும். அந்த மந்திரங்கள் ஒலிக்கிறதுங்கிறது நீங்கள் தொலைக்காட்சி பெட்டியில் போட்டாலும் சரி, அல்லது நீங்களே மந்திரங்களை சொன்னாலும் சரி, என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் பூஜை பண்ணும்போது ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லி தான் பூஜை பண்ணுவீங்க. அப்படி சொல்லக்கூடிய மந்திரத்தை முடிந்த அளவுக்கு கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. மந்திரங்கள் சொல்ல நம்ம கூச்சப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா மந்திரங்கள் சொல்லி இறைவனை அழைக்கும் பொழுது இறைசக்தி விரைவாக நமக்கு அருளை தரும். எனவே எந்த வீட்டில் மந்திர ஒலி அடிக்கடி கேட்டுட்டு இருக்கோ அந்த வீட்டில் தெய்வ சக்தி நிலைத்திருக்கும். அதை போல நான்காவதாக முக்கியமான ஒரு விஷயம், உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே நறுமணமாக இருக்க வேண்டும். நறுமணங்கிறது ரொம்ப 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 முக்கியங்க. அந்த நறுமணத்தை நீங்கள் எந்த வகையில் வேணால் உண்டாக்குங்க. மொத்தத்தில் வீடு நறுமணத்தோடு இருக்கணும். வீட்டுக்குள்ளே நுழைந்ததும் முகம் சுளிக்கும் அளவு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நறுமணம் இருக்கக்கூடாது. மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நறுமணங்களாக உங்கள் வீட்டில் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தணும். சாம்பிராணி தூபம் போடுறதா இருந்தாலும் சரி, அகர்பத்திகள் ஏற்றி வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, மஞ்சள் தீர்த்தம் தெளிப்பதாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் வீட்டில் நறுமணம் இருந்துக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு நாளும். நாலு ஆலோசனையும் நீங்கள் பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக தெய்வ சக்தி நிலைத்திருக்கும். தெய்வ சக்தி நிலைத்திருந்தால் உங்கள் வீட்டில் வாழக்கூடிய அத்தனை பேரும் நல்ல ஆரோக்கியத்தோட மனமகிழ்ச்சியோட வாழ்வார்கள். நல்ல ஆரோக்கியத்தோட மனமகிழ்ச்சியோட வாழ்ந்தால் நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டால் வாழ்க்கையில் முன்னேற்றம் தானாக உண்டாகும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவளே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கு உணவு தானங்கள், மருத்துவ உதவிகள் செஞ்சிட்ருக்கோம். மனமிருந்தால் இந்த புனிதமான சேவைக்கு உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.